எனக்கு ராகவேந்திரர் சாமியோடைய ரஜினிகாந்த் படம் பார்த்ததுலேருந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த பாட்டு வந்து ரொம்ப பிடிக்கும்.
எனக்கும் அதேதான்.
அந்த ஜேசுதாஸ் பாடின பாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த பாட்டு கேட்டு கேட்டு எனக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே ஒரு ஆர்வம் ராகவேந்திர சாமி மேலே இருந்தது.
எனக்கு வ எனக்கு வந்து அந்த பாட்டு கேட்டாலே எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுவேன் நானு. எனக்கு வந்து பிடிக்காத மாரி ஒரு ஃபீல் ஆயிடும். அந்த பாட்டு போடாதீங்கன்னுவேன். ஏன்னா அவர வந்து அப்படியே இது பண்ற மாரி காட்டுவாங்க.
அவர் சமாதி ஆகிற மாதிரி வரும்போது வரக்கூடிய பாட்டு இல்லையா?
சமாதி உயிரோட இருக்கிறாரு.
அதனால வந்து இவங்களுக்கு அது பிடிக்காமலே இருக்கும்.
எனக்கு வந்து அது பிடிக்காது.
என்ன ஆனாலும் எனக்கு அந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும்.
அந்த பாட்டே பிடிக்காது.
நான் எந்த ஃபீலிங்கில் பார்ப்பேன்னா, அதை பார்க்கும்போது அவர் எப்படி கண்ணனோட ஐக்கியமானாரோ அதே மாதிரி நான் எனக்குள்ளே வந்து ராகவேந்திரர் உள்ளே வந்து இறங்குறாரு, எனக்கு நல்லது செய்கிறாரு, அந்த மாதிரி ஒரு ஃபீலிங்கோட நான் அந்த பாட்டை கேட்பேன். நம்மளுக்கு வந்து கஷ்டங்கள்லாம் வருது. நம்ம வளரும்போது இன்பம் துன்பம் எல்லாத்தையும் கடந்து வரும்போது துன்பங்கள் ஜாஸ்தியாக வரும்போது தான் நம்ம வந்து ஏன் நம்மளுக்கு மட்டும் இப்படி நடக்குது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் அப்போ தான் வந்து நம்ம துன்பத்தை கு அனுபவிக்கும் போது தான் ஏன் நம்மளுக்கு இன்பம் கிடைக்கல அப்படின்ற அந்த எண்ணம் வரும்போது நம்ம யாரையாவது போய் கேட்குறோம். நம்ம யாரை வேணாலும் இப்போ நம்ம வந்து ராகவேந்திரர் போய் ராகவேந்திரரே எனக்கு இதை கொடு அதை கொடு அப்படின்னு நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, அப்போ வந்து அவங்க ஏன் நம்மளுக்கு தரமாட்டேங்கிறாங்க சில நேரங்களில் அப்படின்னும் போது நாம் வந்து அதுக்கு பக்குவப்படலை அப்படின்ற அவங்க நினைக்கிறாங்க. அதனால தான் நம்மளுக்கு வந்து தரமாட்டேங்கிறாங்க. சின்ன சின்ன விஷயங்கள்லாம் சிலதெல்லாம் ரொம்ப ஈஸியாக நடந்து போயிடுது. ஒரு சில பெரிய விஷயங்கள் வந்து நடக்க மாட்டேங்குதுன்னும் போது, இதை இவன் கொடுத்தா இதை வந்து இவன் ஒழுங்காக பாதுகாப்பானா, இல்லை இந்த ஒரு வரம் கொடுக்குறாங்கன்னா இதை வச்சு அவன் மேற்கொண்டு நல்லது பண்ணுவானா கெட்டது பண்ணுவானா அப்படின்னு அவங்க அவங்க வந்து எதுவுமே எல்லாருக்குமே நல்லது மட்டுமே செய்யக்கூடியவங்க தான் அவங்க. ஆனால் என்னுடைய மனப்பக்குவம் அது மாறும்போது அவங்க வந்து நல்ல அற்புதங்களை செய்கிறாங்க. நம்ம மூலமாகவே அவங்க வெளிப்படுத்துகிறாங்க, செய்கிறாங்க. வணக்கம், என் பேர் வந்து செல்லப்பெருமாள். என் மனைவியுடைய பேர் வந்து பாக்கியலட்சுமி. நாங்கள் ரெண்டு பேரும் neyveli யில் இருக்கிறோம். நான் neyveli யில் எம்ப்ளாயாக வேலை செய்கிறேன். எனக்கு rayaru அறிமுகமானது எப்படி அப்படின்னா, என்னுடைய ஃப்ரெண்டு ராமலிங்கம்னு ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து ஆறு இன்னொரு க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் ஆறு பேரை ராகவேந்திரர் கோயிலுக்கு mantralayத்துக்கு கூட்டிகிட்டு போனார். கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லும்போது, நீ வந்து ஏதாவது ஒரு கோரிக்கையை மனசில் நினச்சிக்கோ அப்படின்னு சொல்லி சொன்னார். கோயிலுக்கு போனோம். போகும்போது அவர் திருப்பியும் ஒரு இடம் சொன்னார், உனக்கு ஏதாவது முக்கியமான கோரிக்கை ஏதாவது இருந்தால் நீ வந்து வேண்டிக்க, அது நிச்சயமாக நடக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னார். நாங்கள் போன ஆறு பேருமே என் கூட வேலை செய்கிற க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு, அவங்க மனைவிகள், அவங்க பசங்க எல்லாரும் குரூப்பாக தான் போனோம். போனபோது நான் வந்து இங்கே neyveli யில் வந்து ஏழு, எட்டு வகையான வீடுகள் இருக்குது. இது சின்ன வீட்டிலேருந்து பெரிய வீடு வரைக்கும். ஏ டைப்னா ரொம்ப சின்னது, பி டைப்னா பெருசு, சி, டி, இ, எஃப் அதெல்லாம் வந்து இங்கே பெரிய பெரிய வீடு. என்னுடைய தகுதிக்கு என்எல்சிலேருந்து கொடுக்குற வீடு வந்து சி டைப் வீடு. நான் வந்து அப்போ ஏ டைப் வீட்டில் இருந்தேன். அப்படி இருக்கும்போது அங்கே என்ன சும்மா யதார்த்தமாக ஒரு நம்பிக்கையின் நம்பிக்கையெல்லாம் முழுசாக கிடையாது, இருந்தாலும் வேண்டிட்டு வந்தேன். Rayaru அவர்களே, நீங்கள் வந்து எனக்கு நல்ல வீடாக கிடைக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு வந்தேன். நல்ல வீடு நல்ல இடத்துல கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு வந்து வேண்டிட்டு வந்துட்ட உடனே எங்களுக்கு வேற ஒரு இடத்துல ஒரு வீடு கிடச்சிது. எங்களுக்கு எப்படின்னா, ஒரு வீட்டிலேருந்து இன்னொரு வீடு போனால் மூணு மாசத்துக்கு அந்த வீட்டில் தங்கி இருந்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம கிடைக்கிற வீ கேட்குற வீடு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி இருந்தது. அப்போது என்னுடைய கூட வேலை செஞ்ச நண்பர், அவரும் வந்து ராகவேந்திரர் கோயிலுக்கு வந்தவர் தான். அவரு அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட சொல்லி ரெண்டு வருஷம் ரிட்டையர்ட் ஆகிறவங்களுடைய லிஸ்ட்டு, அவங்களுடைய பிஎஃப் நம்பரு, பேர் மட்டும் இருக்கக்கூடியதை என்கிட்ட கொடுத்தாரு. அது வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி எண்ணூறு வீட்டுக்கு அதில் இருந்தது. எல்லா டைப் ஆஃப் வீடும் அதில் இருக்கும். அதில் ஸ்பெசிஃபிக்காக பார்க்கணும் அப்படின்னாக்கா ஒரு ஒருத்தருடைய பிஎஃப் நம்பரையும் போட்டு அவங்க பேரை போட்டு வரிசையாக பார்த்துட்டே வந்தபோது நூற்றி ஐம்பது வீடுக்கு கிட்ட சி டைப் வீடுங்க அதில் இருந்துச்சு. அப்போ அந்த சி டைப் வீடுங்கள்லையும் நாங்கள் பர்டிகுலராக செலக்ட் பண்ணி அப்படியே ஒதுக்கி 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 எங்களுக்கு பிடிச்ச மாதிரி இடம்னு சொல்லி ரெண்டு வீடு நாலு வீடு செலக்ட் பண்ணோம்.
நெறைய நெறைய வீடு தேடுனோம்.
நிறைய வீடு நானும் என் ஒய்ஃபும் ஒரு ஒரு பிளாக்காக போய் ரெண்டு பேரும் எந்த வீடு நல்லா இருக்கு, எந்த வீடு நல்லா இருக்கு அப்படின்னு பார்த்துட்டு வந்தோம்.
போய் போயிட்டு ஒரு ஒரு பிளாக்கா போயிட்டு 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 எந்த வீடுமே ஒரு திருப்தியா இல்ல எங்களுக்கு.
பார்த்துட்டு வந்த உடனே இப்போ ராகவேந்திரர் கோயில் இருக்கிற தெரு பேர் வந்து ஜாகீர் ஹுசேன் சாலை. அதில் தான் ராகவேந்திரர் கோயில் இருக்கு. அந்த கோயிலுக்கு முன்னாடி தெருவில் இருக்கிறது ராமலிங்கர் சாலை. அந்த சாலையில கிட்டத்தட்ட ராம ராகவேந்திரர் கோயிலை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த வீடு நாங்கள் வந்து பிடிச்சி போயிருந்தது. அதுதான் முடியும் அப்படின்ட்டு நாங்கள் ரொம்ப எதிர்பார்ப்போடு இருந்தோம். அவரு வந்து கொஞ்சம் அதிகமாக பணம் கேட்டார். கொஞ்சம் சரி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டே இருக்கும்போது அவர் கொடுத்த டைம் முடிஞ்சு போச்சு. அதனால என்ன பண்ணிட்டார், அவர் வேற ஒருத்தருக்கு அந்த வீடை கொடுத்துட்டார். நான் ரொம்ப அப்படியே நொடிஞ்சு போயிட்டேன். என்னடா இந்த மாதிரி பண்ணது, ஆயிரத்தி எண்ணூறு வீட்டுல இருந்து நாம செலக்ட் பண்ணது ஒரே ஒரு வீடு தான், அதுவுமே இல்லையே அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருந்தேன். அப்புறமா ஒரு இருபது நாள் இல்லை முப்பது நாள் கழிச்சு அங்கதான் வந்து இந்த ராமலிங்கம்ன்றவர் வந்து சொல்றார், இது மாதிரி வந்து ஒரு டீச்சருடைய வீடு இருக்குதான், அவங்க வந்து கிறிஸ்டியன் டீச்சரு, அவங்க வீட்டில் வந்து நீங்க மியூச்சுவல் பண்ணிக்கிறதுனா பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். அதுக்கப்புறமேல்ட்டு நாங்கள் போய் பார்த்தோம், எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இப்போ அந்த வீடுக்கு வந்து அட்வான்ஸ் கொடுக்கலாமா வேணாமான்னு ரொம்ப யோசனை பண்ணிட்டு இருந்தேன். ஆனாலும் எனக்கு திருப்தியாக இருந்துச்சு அந்த வீடு. அப்போ வந்து ராமலிங்கம் வந்து என்ன சொன்னார் அப்படின்னாக்கா, நீ வந்து ராகவேந்திரர் கோயிலினுடைய அமைப்பு அங்கே எப்படி இருக்கு neyveli யில அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேற்கு பக்கத்துலேருந்து உள்ளுக்குள்ளார கிழக்க போகிற மாதிரி தான் அந்த கோயிலுடைய அமைப்பு இருக்கும். ஆனால் சாமி வந்து கிழக்க பார்த்துருப்பார். நம்ம உள்ளுக்குள்ளார நேராக ஸ்ட்ரெயிட்டாக கிழக்கு பக்கமாக வந்து மேற்கு பக்கம் திரும்பி பார்த்தா தான் ராகவேந்திரர் கோயில் தெரியும். அப்போ அவர் சொன்னார், நீ இந்த இந்த வீடு ஆயிரத்தி எண்ணூறு வீட்டில் இல்லாத ஒரு வீடாக உனக்கு கிடைச்சிருக்குது. இது கண்டிப்பாக உனக்கு ராகவேந்திரர் தான் கொடுத்துருக்கார். நீ அதை நம்பு. நீ ஏன் எனக்கு பின்னாடி இருக்கிற, எனக்கு முன்னாடி வா, என் கண் பார்வையிலேயே இருன்னு சொல்லி அவரு கொடுத்துருக்கார். இப்போ அந்த வீடு எப்படின்னா, ராகவேந்திரர் கோயில் ரோடுக்கு பின்னாடி நான் பார்த்த வீடு இல்லை, இப்போ கொடுத்துருக்க அதே மாதிரி ராகவேந்திரர் கோயிலுக்கு முன்னாடி பார்த்த வீடு. அப்புறமேல்ட்டு அந்த வீடெல்லாம் முடிச்சு ஆல்ட்ரேஷன்லாம் பண்ணி முடிச்சிட்டு ஜன்னல் வழியால் பார்க்கும்போது தான் தெரியுது ராகவேந்திரர் கோயில் அழகாக அப்படியே தெரியுது.
அந்த டைமுக்கு அந்த சவுண்டு, அந்த ச பெல் அடிக்கிற சவுண்டு கேட்கும். அது கேட்டோனே அவரு ஞாபகம்.
அவங்க ஒவ்வொரு டைமும் அந்த பூஜை பண்ணும்போது எங்கள் வீட்டில் அந்த சவுண்டு கேட்கும். காலையிலையும் சரி, மத்தியானமும் சரி, சாயங்காலமும் சரி. அதான் வியாழக்கிழமை சுற்றி அந்த ஃபுல் சவுண்டு கேட்கும்போது எங்களுக்கு இங்கேருந்து ரொம்ப சந்தோஷமாயிடும். அப்போ அவர் சொன்ன வார்த்தை, ராகவேந்திரர் என் பின்னாடி ஏன்டா இருக்கிற, என் முன்னாடி என் கண் பார்வையிலே எப்பயும் இரு அப்படின்னு சொன்னாருன்னு சொன்னோடனே உடனே அந்த வீட்டுக்கு அட்வான்ஸ் கொடுத்து அந்த வீட்டுக்கு வந்துட்டு அந்த வீட்டில் இப்போ நாங்கள் சிறப்பாக நல்லா இருக்கோம்.
அர்ச்சனை செய்திடு அகத்தினிலே அரும்பெரும் சுகம் வரும் மனத்தினிலே. அர்ச்சனை செய்திடு அகத்தினிலே அரும்பெரும் சுகம் வரும் மனத்தினிலே. தாயும் அவரே தந்தை அவரே தரிசனம் பெறவே தலை வணங்கிடு. தாயும் அவரே தந்தை அவரே தரிசனம் பெறவே தலை வணங்கிடு. மாய உருவில் வந்திடுவார் மாற்றம் காட்டி மறைந்திடுவார். மாய உருவில் வந்திடுவார் மாற்றம் காட்டி மறைந்திடுவார். எண்ணிய எண்ணம் ஈடேற உண்மையில் ராயரை நம்பிடு. எண்ணிய எண்ணம் ஈடேற உண்மையில் ராயரை நம்பிடு. உண்மையில் ராயரை நம்பிடு. உண்மையில் ராயரை நம்பிடு.
இந்த மனுஷ வாழ்க்கையில் குருவை ஏன் நம்பணும் அப்படி அப்படின்னா, ஏன்னா நம்ம எல்லாருக்குமே வந்து ஒரு விதமான இப்போ உள்ள யுகத்தில், கலியுகம்னு சொல்லக்கூடிய இந்த நெருக்கடியான சூழ்நிலையில் எவ்வளோ அட்வான்ஸ் வந்துடுச்சு. என்னென்னவோ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸுன்றாங்க, கம்ப்யூட்டர்னு என்னென்னவோ ஃபாஸ்ட்டு டெவலப்மெண்ட்ஸ் வந்துருச்சு. ராக்கெட்டை ரெண்டாவது மண்டலத்துக்கு விட்றான்றாங்க. என்னென்ன ஃபாஸ்ட் எல்லாம் வந்தாலுமே அவங்க எல்லாருமே கூட ஆரம்பத்திலேருந்து ஒரு படிநிலை, அதாவது எப்படி சொல்லணும்னா எல்கேஜி, யூகேஜி, ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்னு வந்து தான் பிஹெச்டி வரைக்கும் பண்ணி ஒரு சயின்டிஸ்ட் ரேஞ்சுக்கெல்லாம் போய் என்னென்னவோ கண்டுபிடிக்கிறாங்க. அவங்களுக்குமே ஆரம்பத்தில் குரு இருந்து தான் எல்லாமே சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த உலக வாழ்க்கைக்கு அவங்க எல்லாருமே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போயிருக்காங்க. ஆனால் இந்த உலகத்தில் நாம் எதுக்கு வந்தோம், ஏன் இப்படி இருக்கிறோம், ஏன் நம்ம வந்து இந்த சூழ்நிலையிலேருந்து வரணும், இல்லை மேலே போகணுமா கீழே போகணுமா அப்படின்னாக்கா அதுக்கு வந்து ஒரு நம்மளுக்குள்ள ஒரு தேடல் இருக்கும்போது, அது ஒரு குரு மூலமா தான் அத வந்து நாம வந்து கத்துக்க முடியும். அதுக்கு வந்து ஆன்மீகம் சம்பந்தமான குருக்கள் வரும்போது, அவங்குள்ள யாராவது ஒருத்தர நாம முக்கியமா, கெட்டியமா புடிச்சுக்கிட்டோம்னாக்கா, முழுசா நம்புனோம்னாக்கா, அவங்க நம்மளுக்கு நம்மளுடைய இன்ப துன்பங்கள் என்னதான் நீங்க வந்து அ அட்வான்ஸ்டு டெக்னாலஜி எல்லாம் வந்தாலும், நம்ம மனசால அனுபவிக்கக்கூடிய துன்பங்களையோ, இல்ல இன்பங்களையோ சமப்படுத்தி, சரிப்படுத்தி நம்மள உயர்ந்த நிலைக்கு கொண்டு போறதுக்கு அவங்களுடைய அறிவுரைகள் தான் நம்மள வந்து மேல் நடத்தி செல்லும். அத நம்ம முழுசா நம்பும்போது, அது நம்மளுக்கு வந்து ராக்கெட் வேகத்தில நம்மளுக்குள்ள பல மாற்றங்களை ஏற்படுத்தும் அப்படின்றதுல நான் அசைக்க முடியாத நம்பிக்கை வச்சிருக்கேன்.
अज्ञाननाशाय विज्ञानपूर्णाय सुज्ञानदात्रे नमस्ते गुरो। Sri Raghavendraय श्रीराघवेन्द्राय श्रीराघवेन्द्राय पाहि प्रभो। आनन्दरूपाय नन्दात्मज श्रीपदाम्भोजभजे नमस्ते गुरो। Sri Raghavendraय श्रीराघवेन्द्राय श्रीराघवेन्द्राय पाहि प्रभो।